நீங்க இந்த எச்ச பையன் சீமான் பேசக்கூடிய பேச்சுகளோ, நாம் தமிழனுடைய சீமானுடைய அல்லு சில்லுகள் பேசக்கூடிய எந்த பேச்சையும் நான் நேரடியாக கேட்பது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு பொறுமை எனக்கு கிடையாது. நீங்க ஒரு பத்து செகண்ட் அந்த குரலை கேட்டாவே நமக்கு ட்ரிகர் ஆகி ப்ரெஷர் ஆயிரும். ஆரியத்திடம் மண்டியிட்டு ஆரியத்தின் காலை நக்கி தொடர்ச்சியாக இனத்துரோக வேலை செய்யக்கூடிய இந்த சங்கி சீமானை தோலுரித்து, இந்த சங்கி சீமான் பேசக்கூடியது தமிழ் தேசியமும் கிடையாது. இந்த சங்கி சீமான் தமிழர்களுக்கான முதல் துரோகி அப்படிங்கிறத தோலுரித்து காட்டணும் அப்படிங்கிற அடிப்படை.
ஜின்னாவுக்கும் வெள்ளக்காரனுக்கு தெரிஞ்ச இந்த ஈவே ராமசாமியினுடைய புரட்டை எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்கிறோம். திமுக காரன் பொய் புரட்டு பண்றானா அதுக்கு வித்திட்டது இந்த ஈரவெங்காய ஈவே ராமசாமி தான். அதனாலதான் சொல்றேன், இந்த ஈவே ராமசாமி இந்த பிம்பத்தை உடைக்காம திமுக உடைக்க முடியாது. நீ என்ன பேசு, சமூக நீதி, பெண் விடுதலை, ராமசாமியை தெரியுமா, தந்தை பெரியாரை தெரியுமா? இப்ப நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசுறேன், நாம் தமிழர் மேடையில நாம் தமிழர் கட்சிக்காரி நான் பேசுறேன். கார்த்திகா பேசுறதே பெரியாருடைய வேலைதான் காரணம். பெரியார் பெற்று தந்த விடுதலையை தெரியாமல் கார்த்திகா பேசிக் கொண்டிருக்கிறார். பெரியார் போட்ட பிச்சை naamtamilar கார்த்திகா பேசுவது அப்படின்லாம் பேசுறாங்க. இப்ப எனக்கு என்ன அப்படின்னா, இவங்க பேச திராவிடன்ற சித்தாந்தம், இந்த திமுக பயன்படுத்தக்கூடிய உதயசூரியன் சின்னம், இவனுடைய கொள்கை பகுத்தறிவு கொள்கை, பிராமண எதிர்ப்பு, பெண்ணடிமை, பெண் விடுதலை, பிராமண எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, இதெல்லாம் ஆதி தமிழ் குடி மக்கள் நாங்கள் தமிழர்கள் இந்த ஈவே ராமசாமிக்கு போட்ட பிச்சை, நாங்க ஓட்ட பிச்சையில தாண்டா நீ கட்சியை நடத்திட்டு இருக்க, கட்சி நடத்திட்டு இருக்க. இந்தியாவின் சுதந்திரத்துக்கு பாடுபட்டதாக சொல்லப்படக்கூடிய Mahatma Gandhi, father of the nation, அவர் சொல்றாரு, எனக்கு விடுதலை உணர்வை ஊட்டியவள், எனக்கு சத்தியாகிரகத்தை சொல்லிக் கொடுத்தவள், என்னுடைய அரசியல் குரு, சவுத் ஆப்பிரிக்காவில போராட்டம் செய்த ஒரு தமிழ் பெண், பதினாறு வயதை சேர்ந்த ஒரு இளம் பெண், தில்லையாடி வள்ளியம்மை என்ற பெண், இந்தியாவின் ஃபாதர் ஆஃப் நேஷனுக்கே சுதந்திர உணர்வை ஊட்டியது நாங்க தமிழ் பெண்கள் நாங்க. எங்களுக்கு இவங்க விடுதலை வாங்கி கொடுக்குறாங்க. உங்ககிட்ட இருந்தா பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்கணும், உங்ககிட்ட இருந்தா வாங்கி கொடுக்கணும். ஒரு தடவை ஈவே ராமசாமி அண்ணாதுரை பாம்பேக்கு போய் ஜின்னாவையும் அம்பேத்கரையும் போய் பார்க்க போறாங்க. ஜின்னாவையும் அம்பேத்கரையும் போய் பார்க்க போறாங்க. ஜின்னா சொல்றாரு, நான் தனி பாகிஸ்தான் நாடு கேட்டு போராடுறேன், வெள்ளைக்காரனுக்கு கோரிக்கை வைக்கிறேன், என்னால வந்து இந்த இந்திய நிலப்பரப்பு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய வீடுகளுக்கு போய் என்னுடைய தனி பாகிஸ்தான் கோரிக்கையை நான் ஒத்துக்கொள்ள வைக்க முடியும். நீ திராவிட நாடு கேட்கிறியே, நீ உன்னுடைய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் உன்னுடைய திராவிட நாடு கோரிக்கைக்கு ஒத்துக்கொள்ள வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காப்ல. யாரு? ஜின்னா. நல்ல மனுஷன், நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. இவங்க இந்த ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்கன்னு சொல்லுங்க, அந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க சொல்லுங்க.
ஒரு மண்ணாங்கட்டின்னு சொல்லல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழர்களை ஏமாற்றுவதற்கு திராவிட நாடு திராவிட நாடு திராவிட நாடுன்னு பேசுனாங்களே தவிர தமிழ்நாட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் திராவிட நாடை மறந்துடுவாங்க, மறந்துடுவாங்க. மறந்துட்டான் மறந்துட்டான். இந்த அண்ணன் தம்பி கூட பேசினாப்ல, வெள்ளக்காரங்கிட்ட போய் வந்து பவர் ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ஈவே ராமசாமி வந்து கேட்டாரு. வெள்ளக்காரன் சொல்லிட்டான், என்ன தெரியுமா சொன்னா, we know only two parties, one is Hindu, the other one is Muslimனா. ஏ நான் நான் பிராமின் மூவ்மெண்டோட தலைவர், யார பெரிய அரசியல் கட்சி தலைவர், இயக்க தலைவர் நானு, நான் அரசாங்கத்தோட ஒத்துழைப்பா இருந்திருக்கேன், வெள்ளக்காரனுக்கு வந்து அவ்வளவு சேவை செஞ்சிருக்கேன். அவன் சொல்லிட்டான், வெள்ளக்காரன் என்ன சொன்னா ஈவே ராமசாமியை பார்த்து, we don't know Brahmin non Brahmin movement, நீ யாருன்னே தெரியாது, நீ கெட் அவுட்ன்டா. வெள்ளக்காரன் கெட் அவுட்னு சொன்னதை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த திராவிடர்களை பார்த்து கெட் அவுட்னு சொல்ற நிலைமையை உருவாக்குறோம், உருவாக்குறோம், அந்த சூழலை உருவாக்குறோம். ஜின்னா வந்து கேட்டிருக்காப்ல ஒரு தடவை, என்னையா உன் கட்சி விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு. ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு, என் கட்சியில மொத்தம் ஒன்பது பேர் இருக்காங்க, we are all நான் பிராமின்ஸ், நாங்க எல்லாமே நான் பிராமின்ஸ், ஆனா ஒன்பது பேரும் ஒன்பது சாதின்னு இருக்காப்ல. சின்ன ஆளுது இவன் வேண்டா பைத்தியக்காரனா இருப்பான், இதெல்லாம் ஒரு கட்சின்னு வச்சு நீ எப்படியா நடத்துறேன்னு கேட்டிருக்கான். இதை தாங்க எப்படியா நாங்க உருட்டிக்கிட்டு இருக்கோம். இல்ல நான் சொல்லல, ஈவே ராமசாமி பெருமை மிகு பத்திரிகை ஆனந்த விகடனுக்கு கொடுத்த நேர்காணல் நேர்காணல். இது வரைக்கும் இந்த மண்ணுல திமுக வென்றிருக்கலாம், அதிமுக வென்றிருக்கலாம், பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் வென்றிருக்கலாம். ஆனா மக்களாகிய நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா, இந்த நாட்டிலே உண்மையான நல்லாட்சி அமையணும் அப்படின்னா அது நாம் தமிழரால தான் முடியும், நாம் தமிழரால தான் முடியும். ஏன்? நாங்க மக்களிடமிருந்து வந்தவர்கள், மக்களுக்காக வேலை செய்யணும்னு நினைக்கிறோம், மக்களுக்காக வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எல்லா பொறுப்பாளர்களும் வரல, ஏதோ ஒரு வேலையில இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஏதாவது ஒரு தொழில் இருக்கும், பணி இருக்கும். அந்த பணியை விட்டுட்டு தான் அரசியல்ல வந்து வேலை செய்யறாங்க. மக்கள் போராட்டமா மக்கள் பிரச்சனையா தொடர்ச்சியாக களத்துல நிக்கிறோம், நிப்பாங்க. இவங்க பேசாங்க, அண்ணாதுரை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பேர் வைத்தவர் தெரியுமா? அதற்காக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக உண்ணாவிரதம் இருந்து உயிரை நீக்கிய ஐயா சங்கரலிங்கனாரை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம், நீ வரலாற்று அப்படி தெரிவிக்கிறியா, நான் இப்படி வரேன். தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய அரசு போக்குவரத்து கழகங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் என்று பேர் வச்சது யார் தெரியுமா? naamtamilar கட்சி பிள்ளைகள் தான். மாநிலம் முழுக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பேர் வச்சது naamtamilar கட்சி தான். சொல்லு, சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. மீட்கணும், மொழியை மீட்கணும். சட்டமன்றத்துல, தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல சமர்ப்பிக்கக்கூடிய அறிக்கை தமிழ்ல கிடையாது, ஆங்கிலத்துல தான் இருக்கு, ஆங்கிலத்துல இருக்கு. காரணம் என்ன? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழை விட தெலுங்கு நல்லா பேசுவார். தமிழை படிக்கும் போது அவர் துண்டிச்சிட்டு தேவைப்படும். தெலுங்கு பேசும்போது பேரு பெத்த பேரு தாக நீரில் ஏன்னா துண்டிச்சிட்டு பார்க்காமே படிக்கிற, ஏன்னா அவருடைய தாய்மொழி அது. தாய்மொழியை பார்த்து படிக்கிற எந்த அவசியம் இல்லை யாருக்கும்.
வேற்று மொழி தமிழ் மொழியை பார்த்து பார்த்து படிக்கிறார். அட எல்லாத்தையும் விட என்ன தெரியுமாண்ணா, என்னுடைய தந்தை இருக்கார் இல்லையா, தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், நான் மு கருணாநிதி மகன் இல்லையா? என்ன உங்க அப்பா பேரே பார்த்து பார்த்து படிச்சீங்கன்னா கொடுமை கொடுமை. இங்க இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கருணாநிதி தெலுங்குங்கிறதா காரணமா? கருணாநிதி பண்ண வேலைக்கு மட்டும் அவர் தெலுங்கரா இல்லாம ஒரு தமிழரா இருந்தா தமிழர்கள் தூக்கி போட்டு மிதிச்சே கொண்டிருப்போம். மாற்று மொழியினரா இருக்கிறனால கொஞ்சம் டீசெண்டா பேசிட்டு இருக்கோம். மாற்று மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது, மாற்று மொழிக்கு எதிரானவர்கள் கிடையாது. இவரை செஞ்ச வரலாற்று துரோகத்தை பாருங்க. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று பேசி பேசி தமிழர்களை கழுத்தறுப்பு செய்தது இவர்கள் பேரறிஞர் என்று போற்றக்கூடிய அண்ணாதுரை. ஒரு கட்சியின் தலைவர் எழுபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் பண்ணிட்டாரு, சொத்தை எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி கோச்சிக்கிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சதுலாம் அந்த கட்சியெல்லாம் கருத்து ஒண்ணு பேசுது, கொள்கைன்னு ஒண்ணு பேசுது பேசுது. இதைத்தான் நாம் அடிக்கிறோம், இதைத்தான் நாம் அடிக்கிறோம். நாங்க உண்மையை நேர்மையா இருக்கிறோம், கருத்துக்களோட நிக்கிறோம், வரலாற்று பெரும் உண்மைகளோட நிக்கிறோம். அடைந்தால் திராவிட நாடு, இல்லாவிட்டால் சுடுகாடு என்று பேசி அண்ணாதுரை திராவிட நாட்டுக்காக செஞ்ச போராட்டம் என்ன? போராட்டம் என்ன? ஒண்ணும் கிடையாது. பாருங்க, கட்சியில ஒரு பெண்கள் கிடையாது. யோசிச்சு பாருங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல கோடி பெண்கள் முப்பத்தி மூணு விழுக்காடுக்கு போராடி கொண்டிருக்கும் போது நாங்க கேட்காமலே naamtamilar கட்சி நிர்வாக பொறுப்புல naamtamilar கட்சி நிறுத்துகின்ற வேட்பாளர்கள ஐம்பது விழுக்காடை உறுதி செய்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் எங்க நிக்கிறார்னு பாருங்க, எங்க நிக்கிறார்னு பாருங்க, எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. தமிழர் நலங்களையும் தமிழ்நாட்டு வளங்களையும் கொள்ளையடித்து உண்டு கொள்ளிக்கக்கூடிய எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது என்று சொல்லி இந்த தமிழ்நாட்டுல தேர்தல் காலத்துல மக்களை தனித்தே சந்திக்கின்ற திராணி பெற்ற ஒரே கட்சி உங்க கட்சி, மக்கள் கட்சி, naamtamilar கட்சி மட்டும்தான். எந்த கட்சியோடும் கூட்டணி இல்ல. தனித்து களம் காண்றோம், தனித்து களம் காண்றோம், தனித்து களம் காண்றோம். எட்டு விழுக்காடு வாக்கு பெற்றிருக்கோம். எல்லாம் பேசுவாங்க naamtamilar கட்சிக்கு வாக்கு விழுக்காடு உயரும். வாக்கு விழுக்காடு மட்டும் உயராது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழர்களை கொள்ளையடித்த இந்த காங்கிரஸ் தேசிய கட்சி, திராவிட கட்சி எல்லாத்துக்கும் விழுகக்கூடிய அடியும் உயரும், சட்டமன்றத்தை விழக்கூடிய அடிகளும் உயரும் என்பதை இந்த தாம்பரம் சட்டமன்றத்தில் நான் உறுதி செய்யறேன், பதிவு செய்யறேன். வரும் வாழ்க்கையில உலக வரலாறு முழுக்க எடுத்து பாருங்க. இந்த நாட்டுல உலகத்துல ஒரு மன்னரோட மகன் மன்னராக எந்த விதமான செய்தியும் இல்லை. ஆனா ஒண்ணுமில்லாதவன் தன்னுடைய நிலத்தின் ஆட்சி அதிகாரம் பிடிப்பதுதான் உலக வரலாறு. நெப்போலியனுக்கு என்ன இருந்தது? நெப்போலியன் போனபார்ட், மாவீரன் நெப்போலியன் கார்சிகான்ற ஒரு குட்டி தீவுல இருந்து பிரெஞ்சு நாட்டுக்கு வந்தான். எதுக்கு? ராணுவ மாணவனாக படிக்க வந்தான். ராணுவ மாணவனாக படிக்க வந்தவன் படிப்படியாக படித்து உயர்ந்து தன்னுடைய திறமைகள் மூலமாக உயர்ந்து ஒரு தளபதியாக, முதல்ல ராணுவ வீரனாக, தளபதியாக, அடுத்து பிரான்ஸ் நாட்டுக்கே ஒரு ராணுவ தளபதியாக அடுத்து வந்தான். அடுத்து வந்தான் பல்வேறு நாடுகளில் போர் புரிந்து பிரான்ஸ் நாட்டோட இணைச்சான். சர்வாதியா சர்வாதிகாரியாக, பிரான்ஸ் நாட்டின் சர்வாதிகாரியாக ஒரு சின்னஞ்சிறு தீவு கார்சியாவிலிருந்து வந்த மாவீரன் நெப்போலியன் மாறினான். இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கன் மிலிட்டரி அகாடமியில நெப்போலியனுடைய போர் யுத்திகளைத்தான் அமெரிக்க வீரர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஒண்ணுமில்லாதவன் ஒண்ணுமில்லாமல் பிரான்ஸ் நாட்டின் சர்வாதிகாரியாக ஆனான். செங்கிஸ்கான் மங்கோலியா நாட்டில் இருக்கக்கூடிய கோபி பாலைவனத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பழங்குடியினக்கள்ல அவன் ஒரு பழங்குடியின குழுவின் தலைவன். அவன் முத முதல்ல ஒரு சின்ன வயசுல பதின் பருவத்துல ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போறான். இன்னொரு பழங்குடியின தலைவரோட பெண்ண. அந்த பழங்குடியின தலைவர் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி செங்கிஸ்கான தூக்குல போட போனான். ஒரு பெண்ணுக்கு உயிரையே பணைய வச்சு செங்கிஸ்கான் உயிர் போயிருக்கும், ஆனா நூலில தப்பிச்சுட்டான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெற்காசியா முழுக்க அவனுடைய மரபணுதான் தெற்காசியா முழுக்க பரவி இருக்குன்னு சொல்லி அறிவியல் உலகம் பேசுது. தெற்காசியை ஆண்டான் சின்னஞ்சிறு பழங்குடியின தலைவனுடைய தலைவனுடைய மகன் செங்கிஸ்கான். காரணம் என்ன? அவங்ககிட்ட அப்ப ஒண்ணுமில்லை, ஒண்ணுமில்லை. ஆனா அடைவதற்கு ஒரு பெரிய தேசம் இருந்தது. அதே மாதிரிதான் எங்களுடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அமைப்பை ஆரம்பிப்பதற்கு முன்பு அவரிடம் ஒண்ணு கூட இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா இருபத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்து உலக வல்லாதிக்கங்கள் சேர்ந்து சண்டையிட்டால் தான் அந்த ஒன்றுமில்லாத ஒற்றை மகனை வீழ்த்த மேடு முடியும் என்ற காலத்தை கொண்டு வந்தான் கொண்டு வந்தான். அதே மாதிரி அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டுல சாதியை சொல்லாம மதத்தை சொல்லாம காசு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு சொல்லாம ஒண்ணுமில்லை. எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கிட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் அழுகை, கண்ணீர், உண்மை, உழைப்பு, இது மட்டும்தான் இருந்தது. ஈழத்துல இவ்வளவு இன சொந்தங்களை கொன்னுட்டான், கொத்து குண்டுகள் போட்டு பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு கொன்னுட்டான் என்று சொல்லி ஊர் ஊராக போய் பேசினார். ஒண்ணுமில்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான். அந்த ஒண்ணுமில்லாத ஒரு அரசியல் கட்சி தலைவர் முதல்ல ஒன்னா மாறி இப்போ எட்டா மாறி நிக்கிறாரு. எட்டு இந்த திருட்டு திமுகவுக்கும் இந்த தற்குறி தவெகவுக்கும் இத்தனை நாள் நம்மளை சுரண்டி பிழைத்த அதிமுக, பாஜக, காங்கிரஸ் அத்தனை கட்சிகளுக்கும் ஒண்ணுமில்லாதவர்கள் வைக்க போகக்கூடிய வேட்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மாற வேண்டும், மாற வேண்டும், மாறும், மாறும். ஒண்ணுமில்லாதவர்கள் அரசியல் அதிகாரத்தை பிடிப்பதுதான் உலக வரலாறு, உலக வரலாறு.
இந்த நாட்டுல திரும்ப திமுக ஜெயிச்சா எதுவும் மாறாது, ஒண்ணுமே மாறாது, ஒண்ணுமே மாறாது. மு க ஸ்டாலின் அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய விக்கில கூட ஒரு இன்ச்சு மாற்றம் வராது, அப்படியே தான் இருப்பார், பொம்மை மாதிரி இருப்பார். விக்கே மாறலன்னா உன் வீடு எப்படி மாறும், நாடு எப்படி மாறும், ஊர் எப்படி மாறும்? மாற்றம் ஒன்றே மாறாது. சேஞ்ச் is inevitable. Mark சொன்ன மாற்றம் என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறக்கூடியது. மக்களாகி நீங்கள் என்னைக்கு மாற போறீங்க? இன்னும் மாற போறீங்க. நீர்வளம், நிலவளம், காட்டு வளம், கனிம வளம் என இயற்கை வளங்களை போற்றி பாதுகாத்திட அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாயி சின்னம். விவசாயி சின்னம். தரமான கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர் அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் உறுதி செய்கிற நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாயி சின்னம். விவசாய சின்னம். பெண்களுக்கான பாலியல் கொடுமைகள் இல்லாது பெண்கள் திமிரோடு பாதுகாப்போடு தமிழ்நாட்டில் நடமாடிட அன்பார்ந்த தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னம். விவசாய சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான வாக்குலாம் சொல்ல மாட்டேன். பொண்ணுன்னா அடகு கடையில போய் அடகு வச்சு வட்டி கட்டிட்டு இருப்பீங்க. வலிமை மிக்க வாக்குகளை, வலிமை மிக்க வாக்குகளை நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு தாருங்கள்.